Friends, Mahanadhi நாளைக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்துடலாம். ஒரு வழியாக எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. விஜய் காவேரி ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நினச்சா அடுத்த ட்விஸ்ட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கு மேலேயே வந்துட்டு விஜய் காவேரியை பிரித்து வைக்கவே கூடாது. விஜய் காவேரியோட ரீயூனியனை பார்க்குறக்காக தான் நான் விக்கா ஃபேன்ஸ் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுக்கு மேலேயும் காவேரியும் சரி விஜயும் சரி முட்டாள்தனமாக எதையும் யோசிக்காமல் காவேரியோட ப்ரெக்னென்சி லைஃப் வந்துட்டு கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிற விக்கா ஃபேன்ஸ் கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. காவேரி எல்லாத்தையுமே மறந்து விஜய் வீட்லேயே இருந்துட்டு இருப்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா யோசிப்பாங்க, காவேரி எதுக்கு இங்கேயே இருந்துட்டுருக்கா, அவகிட்ட போய் பேசுவோம், அவள் பாட்டுக்கு அவள் இஷ்டத்துக்கு இங்கே இருக்கிறா இருக்கலாம்னு நினைக்கிறாளா, நம்ம போய் பேசி காவேரி இப்போவே அனுப்பி விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி அந்த சத்தியத்தை ஞாபகப்படுத்தியே ஆகணும். போன தடவை மாதிரி சத்தியத்தை பண்ணிட்டு ஏமாற்றிட்டு இவ பாட்டுக்கு வந்துட்டு விஜய் கூட சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறா போல இருக்கு அப்படின்ற மாதிரி வெண்ணிலா போய் காவேரி கிட்ட பேசுவாங்க. காவேரி, நீ இந்த வீட்டை விட்டு போயிடுறியா, தயவு செய்து வந்துட்டு என்னையும் விஜயும் சேர்த்தி வச்சிரு, நீ எனக்கு சத்தியம் பண்ண மாதிரி தயவு செய்து இந்த ஒரு விஷயத்தை மட்டும் எனக்காக பண்ணிடு, எனக்காக இந்த உலகத்தில் யாருமே கிடையாது, விஜய் தான் நான் நம்பி இருக்கேன், உனக்காவது ஒரு குடும்பம்னு ஒரு ஒருத்தங்க இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, பட் எனக்கு யார் இருக்கா சொல்லு, அம்மாவும் கிடையாது அப்பாவும் கிடைக்க கிடையாது, இந்த உலகத்தில் சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு யாருமே கிடையாது, இப்போ வரைக்கும் நான் என் விஜய் மட்டும்தான் நினச்சிட்ருக்கேன், நீ அவர் கூட மட்டும் சேர்த்தி வச்சுட்டு இந்த வீட்டிலேருந்து கிளம்பிரு காவேரி அப்படின்ன மாதிரி சொல்ல, உனக்கு நான் பண்ணி கொடுத்த சத்தியத்தை கண்டிப்பாக நான் மீற மாட்டேன் வெண்ணிலா, நீ அதெல்லாம் யோசிக்கவே வேண்டாம், நான் இப்போவே இந்த வீட்டிலேருந்து கிளம்பிடுறேன், நான் பாரு ஏதோ ஒரு ஞாபகத்தில் இங்கேயே இருந்துகிட்ருக்கேன், சாரி வெண்ணிலா, நான் இப்போவே கிளம்பிடுறேன், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் டைம் கூட, நான் என் பெட்ரூமுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா கிளம்பிடுறேன் அப்படின்ற மாதிரி அழுகிற மாதிரி வெண்ணிலா கிட்ட சொல்லிவிட்டு பெட்ரூமில் போய் எல்லாத்தையுமே நினச்சி பார்ப்பாங்க. விஜய் கூட சந்தோஷமாக இருந்த அந்த நாட்களை எல்லாமே வந்துட்டு ரீகால் பண்ணி பார்த்துட்டு ரொம்பவே அழுகுவாங்க அங்கேயே உட்காந்து. உடனே வந்து விஜய் கிட்ட போய் சொல்லுவாங்க, நான் கிளம்புறேங்க, அம்மா வேற கூப்பிட்டே இருக்காங்க, இதுக்கு மேலேயே அம்மாவை சமாளிக்க முடியாது, இங்கே எப்படியே கூப்பிட்டே இருந்தாங்கன்னா நான் எங்கே இருக்கேங்கிறது தெரிஞ்சிடும், பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்ன மாதிரி சொல்ல உடனே குமரன் இடையில வந்து சொல்லுவார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை காவேரி, நான் அத்தையை சமாளிச்சுக்கிறேன், நீ இங்கே இரு, அதெல்லாம் அத்தை ஒன்றும் கோவப்பட மாட்டாங்க, இப்போ வந்து அத்தை கூட மனசு மாறிக்கிட்டே தான் இருக்காங்க, நான் அத்தையை சமாளிச்சுக்கிறேன், கங்கா கிட்ட சொல்லி எப்படி மேனேஜ் பண்ணுமோ பண்ணிக்கிறேன், இவ்வளோ நாள் சமாளிச்ச மாமா, இனி ஒரு நாள் தானே, இன்றைக்கி ஒரு நாள் விஜய் இவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாருல, ஒரு நாள் இருக்க இருக்கிறதுக்கு என்ன பிரச்சனை உனக்கு, நீ ஒன்றும் அங்கே வர வேண்டாம், நான் இப்போ கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே வந்துட்டு காவேரி சொல்லுவாங்க, நீங்கள் கொஞ்சம் சும்மா இருங்க மாமா, உங்களுக்கு என்ன தெரியும், அம்மா திடீர்னு வந்துட்டு ஏதாவது ரொம்ப கோவப்பட்டு பேசிட்டாங்கன்னா என்னால் தாங்கிக்க முடியாது, நான் இப்போ கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய் ரொம்ப கெஞ்சி கேட்பாரு, ப்ளீஸ் காவேரி தயவு செய்து புரிஞ்சுக்கோ, நான் ஜெயிலேருந்து வந்திருக்கேன், அதுவும் போய் எவ்வளோ நாள் உன் கூட சேர்ந்து இருக்கணும், உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நிறையா விஷயம் பேசணும், நம்ம குழந்தைய பற்றியெல்லாம் பேசணும் அப்படின்ற மாதிரி வாய் எடுத்துகிட்டு குழந்தைங்கன்ற அந்த வார்த்தையை அப்படியே முழுங்கிடுவார். உன் கூட நான் நிறைய பேச வேண்டியது இருக்குது காவேரி, தயவு செய்து புரிஞ்சுக்கோ, இன்றைக்கி அட்லீஸ்ட் இந்த ஒரு நைட்டாவது இங்கே இரு, நாளைக்கு போகலாம், நானே கொண்டு போய் உன்னை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்ல, ப்ளீஸுங்க நீங்கள் தயவு செய்து என்னை ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, நான் இப்போவே இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்ற மாதிரி சொல்ல நிவினும் இடையில வருவார். ஏன் காவேரி நீ இப்படி பண்ணிகிட்ருக்க, அவர் தான் அவ்வளோ தூரம் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாருல, விஜய் வெளியில் வரக்கு வரைக்கும் எவ்வளோ தூரம் வந்துட்டு நீ கஷ்டப்பட்டுட்டு இருந்த, அழுதுட்டு இருந்த, இப்போ அவர் வெளியில் வந்ததுக்கப்புறம் உடனே வந்துட்டு விட்டுட்டு போகிறேன்னு சொல்லுற, at least one or two days நீ அவர் கூட இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி ஒத்துக்கவே மாட்டாங்க. உடனே வெண்ணிலாவோட ஃபேஸ் அங்கேருந்து பார்ப்பாங்க தூரத்துலேருந்து.
வெண்ணிலா உடனே வந்துட்டு மூஞ்சியை சுருக்குன மாதிரி வச்சுருந்தோன்னே, சேச்சா இப்படிலாம் பண்ணக்கூடாது, அவன் வெண்ணிலாவுக்கு வந்து துரோகம் பண்ண மாதிரி ஆயிரும், இவங்கெல்லாம் கேட்குறாங்கங்கிறக்காக நம்ம ஒத்துக்கவே கூடாது அப்படின்ன மாதிரி யோசிச்சுட்டு உடனே விஜய்கிட்ட ப்ளீஸுங்க நான் இன்றைக்கி போயே ஆகணும் அப்படின்ன மாதிரி, நான் ஏற்கனவே கேபும் போட்டாச்சு, கேப் புக் பண்ணி நான் போக போகிறேன் அப்படின்ன மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. திருப்பி வந்துட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்க காவேரி அந்த வீட்டிலேருந்து போனதுக்கப்புறம் கூப்பிட்டுக்கிட்டே இருப்பார் விஜய். பட் காலை ஒரு வாட்டி கூட அட்டன் பண்ணவே மாட்டாங்க. விஜய்க்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்கும், ஏன் காவேரி இப்படியெல்லாம் பண்ணுறான்னு சுத்தமாக புரியல, ஏன் கால் கூட அட்டன் பண்ணி பேச மாட்டேங்கிறா, ஒரு வார்த்தை பேசுகிறதுல அவள் என்ன தான் குறைஞ்சி போயிடுவான்னு தெரியலையே, ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா, நான் இங்கே வந்ததுலேருந்தே அவளோட ஃபேஸே சரியில்லை, வெண்ணிலா கூடயும் போய் தனியாக ஏதோ பேசிக்கிட்டே இருந்தா என்ன பிரச்சனையாக இருக்கும், ஏன் இவ்வளோ டிஸ்டர்ப் ஆகிருக்கான்னு எனக்கு ஒன்றுமே புரியல. எப்போவுமே காவேரி நம்மக்கிட்ட எதையுமே ஓப்பனாக பேச மாட்டா, ஆர்வக்கோளாறில் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிவிட்டு கடைசியாக வந்து நானே கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு அதை சமாளிப்பா, எனக்கு தெரிஞ்சு இப்போயும் ஏதாவது அந்த மாதிரி பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். இவ்வளோ தூரம் எல்லாரும் ஃபோர்ஸ் பண்ணி இவ்வளோ தூரம் ரெக்வஸ்ட் பண்ணி கூட ஒரு நைட்டு கூட என் கூட இருக்க மாட்டேன்ட்டு இப்போவே கிளம்பி போகிறான்னா அதுக்கு என்ன காரணம்? ஒரு மெசேஜ் பண்ணுறக்கோ இல்லை கால் பண்ணுறக்கோ அவளுக்கு என்ன அப்படி தயக்கம் அப்படின்ற மாதிரி விஜய் ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருப்பாரு. அங்கே பார்த்தீங்கன்னா காவேரி பயங்கரமாக அழுதுகிட்டு இருப்பாங்க. எனக்கு மட்டும் ஏன் தான் என் லைஃப்பில் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சுத்தமாக புரியல. கடவுள் எனக்கு இப்படி ஒரு மனுஷனை வந்துட்டு புருஷனாக கொடுத்துட்டு அவர் கூட சேர்ந்து ஒரு நாள் கூட சந்தோஷமாக வாழக்கூடாதுன்னு முடிவெடுத்து தான் எனக்கு வந்து விஜய் அனுப்பியிருக்காரு போல இருக்கு. நானும் விஜய் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், குழந்தை பெற்றுக்கணும், என் குடும்பத்தை வந்து நான் எப்படியெல்லாம் கொண்டு போகணும், எப்படியெல்லாம் வந்துட்டு ரசித்து ரசித்து வாழணும்னு சொல்லிட்டு எவ்வளோலாம் ஆசைப்படுறேன். பட்டு போன தடவையும் இப்படி ஆயிடுச்சு. இந்த தடவை விஜயை வெளியில் கொண்டு வரக்காக நான் இப்படி ஒரு சத்தியத்தை பண்ணி இந்த மாதிரி என் வாழ்க்கையை தொலைச்சிட்டு வந்து இங்கே உட்காந்துருக்கேன். எனக்கு எவ்வளோ தூரம் கஷ்டமாக இருக்குன்றது எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரியல. என்னால் விஜய் விட்டு கொடுத்துட்டு இருக்கவும் முடியல. விஜய் அங்கே என்ன பண்ணுவார் ஏது பண்ணுவாருன்னு சொல்லிட்டு யோசிக்கவும் முடியல. அது போக இதையும் மீறி வெண்ணிலாக்கு வந்து நம்ம எந்த துரோகமும் பண்ணிடக்கூடாது. வெண்ணிலாக்கு எப்படி குழந்தை மேலே சத்தியம் பண்ணி கொடுத்தோமோ அதை கண்டிப்பாக நிறைவேற்றி தான் ஆகணும். என் குழந்தை எனக்கு முக்கியம். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த அவசரத்தில் குழந்தை மேலே சத்தியம் பண்ணிட்டோம் விஜய் விடுதலையாக இருக்க வேண்டி. ஸோ அதை நம்ம காப்பாற்றி தான் ஆகணும். என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி ரொம்ப அழுதுகிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து வெண்ணிலா விஜய் கிட்டே போய் பேசுவாங்க. ஏன் விஜய் நீங்கள் ஏன் ரொம்ப சோகமாகவே இருக்கீங்க, என்ன தான் அப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்க, நம்ம எப்படியே ஒரு லைட்டாக ஒரு வாக் போயிட்டு வரலாமா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் வெண்ணிலா நீ எப்போ கிளம்ப போகிற இங்கே வீட்டிலேருந்து, உங்கள் மாமா தான் ரெஸ்கியூ பண்ணி நல்லபடியாக சேஃபாக வச்சுருக்காங்களே, நீங்கள் மாமா கூட ஊருக்கே கிளம்பலாம்ல அப்படின்ற மாதிரி விஜய் எடுத்தெடுப்பில் கேட்க, என்ன விஜய் இப்படியெல்லாம் சொல்கிறேன், வீட்டை விட்டு வெளியில் போங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட என்னை பார்த்தா பாவமாக தெரியலையா? இவ்வளோ நாள் வந்துட்டு நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி கிரிட்டிக்கல்லேருந்து இப்போ தான் வந்து செக்யூர் ஆகி சேஃப் ஆகி வந்துட்டு ஒரு நார்மல் கண்டிஷனுக்கு வந்திருக்கேன். இப்போ வந்துட்டு நான் நல்லா இருக்கணும்னு நினைக்காம ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினைக்காம இந்த வீட்டிலேருந்து என்னை எப்படி அனுப்புறது, எப்படி வந்து என்னோடய பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுன்னு யோசிக்கிறியா? என் மேலே உனக்கு கொஞ்சம் கூட பாசமே கிடையாதா? அட்லீஸ்ட் ஒரு தேர்ட் பர்சன் மேலே இருக்கிற அந்த ஒரு கன்சர்ன் கூட என் மேலே இல்லையா அப்படின்ற மாதிரி வெண்ணிலா கிட்ட வெண்ணிலா வந்து விஜய் கிட்ட கேட்க, நான் அப்படி மீன் பண்ணல வெண்ணிலா, உனக்கே தெரியும்ல காவேரி வந்து இப்போ கிளம்பி போயிட்டா, மேபி காவேரி கிளம்பி போகிறதுக்கு நீ கூட ஒரு ரீசனாக இருக்கலாம். ஏன்னா நீ இங்கே இருந்துட்டு இருக்கும்போது கண்டிப்பாக அவளுக்கு டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும், அவளுக்கு வந்து என்ன யோசிப்பான்றது எனக்கு தெரியல, அவளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கான்னு கூட தெரியல. ஆனால் அப்படிலாம் யோசிக்கக்கூட கே கேரக்டர் வந்து காவேரி கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வந்துட்டு கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னு தான் நினைப்பா. பட் இருந்தாலும் ஒரு பொண்ணோட சுச்சுவேஷனையும் எமோஷனையும் நான் தான் புரிஞ்சுக்கணும். ஒரு ஹஸ்பண்டாக வந்துட்டு நான் உன்னை இங்கே நிற்க வச்சுட்டு இங்கே வந்து எங்கள் வீட்டில் இருக்க வச்சுட்டு இருந்தேன்னா அவளுக்கு கண்டிப்பாக ஹர்ட் ஆக தான் தெரியும் செய்யும். தயவு செய்து நீ உங்கள் வெண்ணிலா மாமா உங்கள் மாமா கூட போய் உங்கள் ஊர்லேயே வந்து நீ சேஃபாக வந்துட்டு மூவ் ஆன் பண்ணுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நான் வேணால் நாளைக்கே உனக்கு டிக்கெட் புக் பண்ணட்டுமா அப்படின்னு மாதிரி கேட்க, நிறுத்து விஜய், இதுக்கு மேலே வந்து நான் இந்த வீட்டிலேருந்து வெளியில் போகணும், டிக்கெட் புக் பண்ணி என்னை அனுப்பி விடணும்னு நினைக்கிறத மனசில் இருந்துட்டு சுத்தமாக மறந்துரு, அதை சுத்தமாக தூக்கி போட்டுரு. ஏன்னா வெண்ணிலா இனிமேல் உன் கூட தான் இருப்பா, உன் கூட தான் சேர்ந்து வாழ போகிறா. காவேரின்ற ஒருத்தி உன் லைஃப்பில் கண்டிப்பாக இருக்கவே மாட்டா. காவேரி போனது போனது தான், அவள் வரவே மாட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே விஜய்க்கு கோவம் வந்துடும். என்ன லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு தலையில் அடிபட்டது உண்மையாகவே வந்துட்டு இன்னும் சரியாகலை, ஏதோ உளறிக்கிட்டு இருக்க, பேசாமல் போயிரு. நான் இருக்க டென்ஷனில் ஏதாவது பேசிகிட்டு இருந்தேன்னா நீ ஒரு பேஷண்ட்டுக்கும் கூட பார்க்க மாட்டேன். உன்கிட்ட நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், எனக்கு காவேரி தான் முக்கியம், காவேரி தான் என் லைஃப் எல்லாமேன்றது எவ்வளோ தூரம் டீப்பாக வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமோ பண்ணியிருக்கேன். திரும்பி வந்துட்டு உனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்படின்னு திரும்பி வந்ததுக்கப்புறம் நீ முதல்லேருந்து எல்லாத்தையும் ஆரம்பிச்சுன்னா பொறுமையாக குழந்தைக்கு உட்கா சொல்கிற மாதிரி உட்கார வச்சு நான் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்க மாட்டேன். இதுக்கு மேலே உனக்கு நான் மரியாதையும் கொடுக்க தயாராக இல்லை. இவ்வளோ தூரம் உன்னை வச்சு நான் பேசிகிட்டு இருக்கேன், உனக்காக யோசிக்கிறேன்னா சரி, இவ்வளோ தூரம் வந்து நீ கஷ்டப்பட்டிருக்க, என்னால் வந்துட்டு உனக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு, பசுபதினால நீ இவ்வளோ ப்ராப்ளம்ஸையும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன்ற ஒரே ரீசன் அந்த ஒரு குற்ற உணர்ச்சிக்காக தான் வந்துட்டு நான் பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன். காவேரி என் லைஃப்பில் இருக்க மாட்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன், அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படின்னு மாதிரி சொல்ல, ஆமாம் விஜய், நான் உண்மைதான் சொல்கிறேன், நீ எப்படி விடுதலையான நினச்சிட்ருக்க, காவேரி வந்து நீ விடுதலை ஆகிறதுக்கு என்கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கா. அதுவும் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, காவேரி வந்து என்கிட்டயே வந்து சொல்கிறா காவேரி வயிற்றுல வளர்றது உன்னோட குழந்தைன்னு, அதை நான் நம்பிடுவேனா? அப்படிலாம் இருக்கவே இருக்காது, என் விஜய் எனக்கு மட்டும்தான், அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு ஒன்றும் வாய்ப்பே கிடையாது. சரி இருந்தாலும் பரவாயில்ல, அவள் சொல்கிறத நம்ம கேட்போமேன்னு பொறுமையாக கேட்டேன். அவள் வந்து சத்தியம் பண்ணி கொடுத்தா, விஜய் விடுதலை பண்ண பண்ணி கொடுக்குறதுக்காக நீ எனக்கு ஹெல்ப் பண்ணேன்னா சத்தியமாக வந்துட்டு இந்த லைஃப்லேருந்து உங்கள் ரெண்டு பேர்த்தோட லைஃப்லேருந்து நான் டிஸ்டர்பன்ஸாக இருக்கவே மாட்டேன், உங்கள் லைஃப்லேருந்து கம்ப்ளீட்டாக நான் வெளியில் போயிடுவேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்ததுனால தான் நான் கோர்ட்டுக்கே வந்துட்டு உனக்காக நான் சாட்சி சொன்னேன், உன்னை வெளியிலையும் கூட்டிகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அவளே புரிஞ்சுக்கிட்டு எனக்கு துரோகம் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக உன்னை விட்டுட்டு அவள் கிளம்பிட்டா. இதுக்கு மேலே காவேரி உன் லைஃப்பில் வந்து இன்டர்ஃபியர் ஆகவே மாட்டா. நான் தான் உனக்கு எல்லாமே, நம்ம நினச்ச மாதிரி நம்ம என்னென்னலாம் பிளான் பண்ணமோ அதே மாதிரி நம்ம லைஃப்பை ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, போது கா வெண்ணிலா, இதுக்கு மேலே நீ வாயை திறந்த நான் அடிக்க கூட வந்துட்டு தயங்க மாட்டேன், மரியாதையாக போயிரு. என் காவேரி என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? அதுவும் போக அவளை பிளாக்மெயில் பண்ணி நான் விடுதலை ஆகிறதுக்கு நீ ஹெல்ப் பண்ணுற மாதிரி அவளையே வந்து நீ ட்விஸ்ட் பண்ணி விட்டுருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்க, நான் ஒன்றும் அவளை ட்விஸ்ட் பண்ண கிடையாது, அவளேவா தான் வந்துட்டு சத்தியத்தை பண்ணி கொடுத்து நீ எனக்காக ஹெல்ப் பண்ணி விஜய் வெளியில் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்றக்காக இது எல்லாமே சொன்னது காவேரி தான், நீ வேணும்னாலும் அவகிட்டே கேட்டுக்கோ. அது போக சத்தியம் பண்ணது பண்ணது தான், காவேரி இந்த வீட்டை விட்டு போனது போனது தான், நான் தான் இனிமேல் உனக்கு எல்லாமே, இதுக்கு மேலே உன்னை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதுக்கு மேலேயும் வந்துட்டு நான் உன் கூட சேர்ந்து ஒரு நாள் கூட இருப்பேன்னு நீ நினைக்கிறியா? காவேரி வயிற்றுல வளர்கிற குழந்தை என்னோட குழந்தை, அந்த குழந்தைக்கு அப்பாவே நான் தான். நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்ததுக்கான சாட்சி அந்த குழந்தை தான். இதுக்கு இதெல்லாம் புரிஞ்சுக்காம இன்னும் பைத்தியக்காரி மாதிரி நான் தான் வேணும், விஜய் தான் எனக்கு எல்லாமே, என் கூட சேர்ந்து நீ லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. இதுக்கு நீ கோமாலேயே இருந்திருக்கலாம், இல்லைன்னா உனக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஏதாவது ஒன்று கூட ஆயிருந்திருக்கலாம். இந்த மாதிரி நீ பைத்தியக்காரி மாதிரி பேசுவேன்னு எனக்கு கொஞ்சம் கூட நான் நினைக்கவே இல்லை. உனக்கு கொஞ்சம் கூட மூளையே இல்லையா அப்படின்ன மாதிரி ரொம்ப வந்துட்டு ஃபோர்ஸாக வந்து ரொம்ப ஹார்ஷாக ரொம்ப ஹர்ட் ஆகுற மாதிரி வெண்ணிலாவை திட்டிட்டு போயிடுவார். அந்த டைமில் கரெக்டாக வந்துட்டு காவேரிக்கு ட்ரை பண்ணுவார், கால் பண்ணுவார். அப்போவும் காவேரி எடுக்கவே மாட்டாங்க. உடனே மெசேஜ் போட்டு வருவார், உன்னை இமீடியட்டாக நான் மீட் பண்ணணும், இல்லைனா நைன் ஓ கிளாக் நான் உங்கள் வீட்டுக்கே வருவேன். இதுக்கு மேலே வந்துட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தேன் அவ்வளோதான் காவேரி, என்னோட நீ இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டியது வரும். வெண்ணிலா என்கிட்ட எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டா, நான் உங்ககிட்ட வந்து பேச போகிறேன், டேரெக்டாக வந்துட்டு உங்ககிட்டயும் சரி அம்மாட்டையும் சரி வந்து பேச போகிறேன் அப்படின்ன மாதிரி சொல்ல மெசேஜ் பண்ணி விட்டுட்டு விஜய் ரூமுக்கு போயிடுவார். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவேரி ரூமுக்கு வந்துட்டு கங்கா போவாங்க. என்னடி எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடுச்சுல்ல, அப்புறம் ஏன் இன்னும் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்க, விஜய் தான் வெளியில் வந்துட்டார்ல, இனி சந்தோஷமாக இரு, ஏன் இப்போ வந்துட்டு எல் எதையோ பறி கொடுத்த மாதிரி ஏதோ ஒரு மாதிரி இருக்க அப்படின்ன மாதிரி கேட்க, ஒன்றும் இல்லைக்கா அப்படின்ன மாதிரி காவேரியும் சொல்லுவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவேரியோட வயிறு நல்லாவே பெருசாக தெரியும். என்னடி காவேரி உன் வயிறு இந்த அளவுக்கு பெருசாக இருக்குது, ஏன் ஏதாவது சாப்பிட்டியா, இல்லை என்ன பிரச்சனை, வயிறு வலிக்குதா, என்னடி பிரச்சனை, வயிறு எந்த அளவுக்கு உனக்கு பெருசாக இருக்குது பாரு, என் வயிறு ஆல்ரெடி எனக்கு த்ரீ மந்த்ஸ் ஆச்சு, பட் என் வயிறை விட உன் வயிறு பெருசாக இருக்கிறத பார்த்தா எனக்கு ஏதோ நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரி தோணுது அப்படின்ன மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக காவேரி ரொம்ப சீரியஸ் ஆயிடுவாங்க. அக்கா ப்ரெக்னெண்ட்டாலாம் இல்லைக்கா, நான் ப்ரெக்னெண்ட்டாலாம் இல்லை, ஏன் அப்படிலாம் சொல்கிற அப்படின்ற மாதிரி ரொம்ப பதட்டமாக கேட்க உடனே கங்கா கேட்பாங்க, என்னடி நான் விளையாட்டுக்கு தான் அப்படி சொன்னேன், பட் நீ சீரியஸாக ஏன் இவ்வளோ பயப்படுற பதட்டப்படுற, நீ ப்ரெக்னெண்ட்டாக இல்லை ப்ரெக்னெண்ட்டாக இல்லைங்கிறத திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்க, அம்மா எனக்கு நீ இப்படியெல்லாம் சொல்கிறத பார்த்தா தாண்டி சந்தேகமாக இருக்குது, ஏதாவது பிரச்சனையா உனக்கு அப்படின்ன மாதிரி கங்கா காவேரி கிட்ட கேட்க, இல்லைக்கா அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, இப்போ நான் சந்தோஷமாக தான் இருக்கேன், எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நான் படுத்து ரெஸ்ட் எடுக்கிறேன்க்கா, காலையில் பேசுகிறேன், இப்போ நீ வெளியில் போக்கா ரூமுக்கு அப்படின்ன மாதிரி சொல்லிட்டு படுக்கிறேன்னு சொல்லிட்டு ரூமை லாக் பண்ணிடுவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கங்காவுக்கு நல்லாவே சந்தேகம் வந்துடும். இவ வயிறும் பெருசாக இருக்குது, ஆல்ரெடி வந்துட்டு மயக்கம் வருது வாந்தி வருதுன்னு நிறையா தடவை சொல்லிட்டு இருந்திருக்கான். இப்போ வயிறு இவ்வளோ தூரம் பெருசாக இருக்கிறத பார்த்துட்டா நான் கேட்டதுக்கு கூட ரொம்ப பதட்டமாக பயந்த மாதிரி பதில் சொல்கிறா, நான் ப்ரெக்னெண்ட்டாக இல்லைன்னு. கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உண்மை இருக்குது, காவேரி எதையோ மறைக்கிறாங்கிறது மட்டும் நல்லா புரியுது, இது என்னங்கிறத கண்டுபிடிச்சே ஆகணும். எனக்கு தெரிஞ்சு நைன்ட்டி பர்சன்ட் அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு தான் நினைக்கிறேன், இவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத வந்துட்டு எல்லார்கிட்டையும் மறைச்சிட்ருக்கா, கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் வந்துட்டு என்ன விஷயங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படின்ன மாதிரி கங்கா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருப்பாங்க.